தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கிடுவோம். வரவங்க லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக்குங்கிற பட்டனை தட்டி விடுங்க. சிறு சிறு உதவிகள் உங்களோட்ட கிடைக்கிறது அந்த லைக் பட்டன் மக்களோட உதவி தான். யூடியூப்பில் எல்லோரும் பண்ணுறவங்களே காரணமே இந்த மக்கள் தான், நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா யூடியூப் பண்ணுறவங்க யாருமே கிடையாதுங்க. உங்களோட உறுதுணை தான். புளி தண்ணி ஊற்றிடலாம் அடுத்தது. ஆ சரிம்மா. தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு, ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டாச்சு. அடுத்தது சாம்பார் பொடி, உப்பு. வரவங்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு கலந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்து போயிடும். உங்களுக்கு கேஸ் செலவானதும் கம்மியாகும். வேக வச்சு மூடி வேக வச்சோம்னா கேஸ் செலவும் கம்மியாக போகும்.
அடுத்தது டீ கொதிச்சு ரெடியாக இருக்குது. அப்படியே வடிகட்டிடலாம். இந்த அடுப்பில் அப்படியே ரசத்தை வச்சுருவோம். ராஜு ராஜு அப்படின்னா எங்கள் அம்மா தான் கூப்பிட்றேன். செல்லம்மா கூப்பிடுவாங்க அம்மா ராஜு அப்படின்னு.